வணக்கம் மாணவர்களே, இன்றைய பாடம் போலி. திறன் ஐந்து புள்ளி ஒன்று மூன்று போலி அறிந்து சரியாக பயன்படுத்துவர். போலி ஒரு சொல்லின் ஓரிடத்தில் ஓர் எழுத்திற்கு பதிலாக மற்றோர் எழுத்து வந்தாலும் பொருள் மாறாமல் இருப்பின் போலி எனப்படும்.
போல வருவது போலி.
போலி மூன்று வகைப்படும். அவை முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி ஆகும். முதற்போலி ஒரு சொல்லின் முதலில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறோர் எழுத்து அமைந்து அதே பொருளை உணர்த்துமாயின் முதற்போலி எனப்படும். இடைப்போலி எனப்படுவது ஒரு சொல்லின் இடையில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறோர் எழுத்து அமைந்து அதே பொருளை உணர்த்துமாயின் இடைப்போலி எனப்படும். கடைப்போலி ஒரு சொல்லின் இறுதியில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறோர் எழுத்து அமைந்து அதே பொருளை உணர்த்துமாயின் கடைப்போலி எனப்படும். மாணவர்களே, போலிகளை எடுத்துக்காட்டுகளுடன் காண்போம். முதற்போலி நகரத்திற்கு ஞகரம் போலி. நயம் ஞயம், ஞாயிறு ஞாயிறு. அகரத்திற்கு ஐகாரம் போலி. மயல் மையல், மயன் மையன், மஞ்சு மஞ்சு. ஐகாரத்திற்கு ஐ போலி. எடுத்துக்காட்டு ஐயர் ஐயர். ஔகாரத்திற்கு ஔ போலி. எடுத்துக்காட்டு ஔவை ஔவை. இடைப்போலி யகரத்திற்கு சகரம் போலி. எடுத்துக்காட்டிற்கு நெயவு நெசவு. சகரத்திற்கு யகரம் போலி. எடுத்துக்காட்டு குசவன் குயவன். அகரத்துக்கு ஐகாரம் போலி. எடுத்துக்காட்டு அமைச்சு அமைச்சு, அரையன் அரையன். கடைப்போலி மகரத்திற்கு நகரம் போலி. எடுத்துக்காட்டிற்கு அறம் அரண், புறம் புறன். லகரத்திற்கு லகரம் போலி. எடுத்துக்காட்டிற்கு மதில் மதில், செதில் செதில். லகரத்திற்கு ரகரம் போலி. எடுத்துக்காட்டிற்கு குடல் குடர், பந்தல் பந்தர், சாம்பல் சாம்பர்.
நன்றி மாணவர்களே. மேலும் ஐயங்கள் இருப்பின் இந்த காணொளியின் கீழ் நீங்கள் பதிவு செய்யலாம். மீண்டும் சந்திப்போம்.